இன்றைக்கி காலையில் பழனிக்கு என் நாத்தனார் பொண்ணு போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பழனி திருநீர் ஃபுல்லாக நெத்தி நிறைய பூசிட்டேன். அப்புறம் வந்து கருப்பு கயிறு, பஞ்சாமிர்தம் இதெல்லாம் காலையில் பிரசாதமாக வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு காலையில் பழனி ஆண்டவரோட பிரசாதம் வந்தோடனே. பழனி ஆண்டவர் பிரசாதம்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். பழனி ஆண்டவரை யாருக்கு தான் பிடிக்காது? காலையில் டிஃபனுக்கு இட்லியும் கார சட்னியும் தான் அரைச்சிருந்தேன். எப்பவும் போல் துணி போட்டு அவிக்காமல் டக்குன்னு சீக்கிரமாக இவங்க போகணுன்னு சொன்னாங்களா, அதனால் வந்து இந்த சின்ன இட்லி சட்டியில் எண்ணெய் தடவி அவிக்கிற மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஈடு ஊற்றி வச்சுட்டேன். சீக்கிரமாக சட்னி அரைக்கிறதுக்குள்ளே இட்லி வெந்துடும். அப்படி தான் இந்த சட்டியில் ஊற்றி வச்சுட்டு கொண்டு போய் கொடுத்துருந்தேன். இட்லியும் கார சட்னியும் சூப்பராக இருந்துச்சு. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலில் தானே எப்போவுமே இருக்கும். இன்றைக்கி போய் கடைக்கு எதுவும் வாங்க முடியாது. நம்ம தெரிஞ்ச கடை, கறிக்கடை, அவங்களுக்கு கால் பண்ணி நம்ம சொல்லிட்டோம்னா டன்சோவில் போட்டு விட்டுருவாங்க. அப்படி தான் என்ன வேணுமோ சொல்லிவிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து மட்டன், அப்புறம் வந்து ஈரல் இதெல்லாம் வந்து கால் பண்ணி சொல்லிட்டேன். அந்த தம்பி அழகாக டன்சோவில் சூப்பராக பேக் பண்ணி போட்டு விட்டாங்க. ரொம்ப ஈஸியாக போச்சு பாருங்கள். இப்போ டன்சோ இருக்கிறதுனால நம்ம போய் கூட வாங்க வேண்டாம். என்ன வேணுன்றதை நம்ம கால் பண்ணி சொல்லிட்டாலே போதும், அவங்க கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க. தெரிஞ்சவங்கங்கிறதுனால நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. டன்சோ இருக்கிறதுனால எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரியுமா? இப்போது டைலர் கடைக்கே இப்போது நான் கொடுக்குற கடை வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வரவும் கஷ்டமாக இருக்கும். நான் டன்சோவில் போட்டு விட்டுருவேன். அவங்களும் தச்சு முடிச்சுட்டு எனக்கு டன்சோவில் போட்டு விட்டுருவாங்க. பொங்கல் கூட அப்படி தான், அவங்க தச்சுட்டு போட்டு விட்டாங்க. எவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு பாருங்கள். போய் மெனக்கெட்டு வாங்க வேண்டாம். அதே மாதிரி தான் அன்றைக்கி இவங்க வேலை விஷயமா ஒரு ஸ்லிப்பை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் தான் வேணும்னு சொல்லவும், சரி இருங்க டன்சோ இருக்குது, ஒரு 10 நிமிஷத்தில் அமுச்சு விட்டுறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி போட்டு விட்டுட்டேன். கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. டயத்துக்கு அந்த ஸ்லிப்பு போய் அவங்க கைக்கு சேர்ந்துச்சு. காலையில் சீக்கிரமாக கிளம்புனதுனால லஞ்செலாம் எதுவும் கட்ட வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் தான் சரி எல்லாமே வாங்குறோமே, நான் வந்து சமைச்சி கொடுத்து விட்றேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எல்லாமே சமைச்சி முடிச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி டன்சோ புக் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். அந்த தம்பி கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இவங்களும் வெளியே எதுவும் வாங்காமல் நம்ம வீட்டில் சமைச்சதே சாப்பிட்டாங்க. பரவாயில்லப்பா, ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சுல்ல, வந்து சாப்பிட்டு போயிருந்தால் கூட லேட் ஆகிருக்கும் அப்படின்னாங்க. எல்லாமே இருந்த இடத்துலேருந்தே பண்ணுற மாதிரி டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு. காய்கறி வேணுமா போட்டு விடு பிளிங்கிட்டில், உடனே வருது. அவ்வளோ ஈஸியாகிடுச்சு எல்லாமே.
ஓகே, நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு சுட சுட சாதம், நல்ல காரசாரமான மட்டன் கிரேவி, ஈரல் வறுவல், முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் போட்டு எலும்பு குழம்பு, மூளையை வந்து தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கிட்டும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் எண்ணெயை காய வச்சுட்டு அதில் வந்து மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு சீரகத்தூள் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.